Tiruppur மாவட்டம் பல்லடத்தில் நடைபெற்ற என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்த பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாஜக சார்பில் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா பொதுக்கூட்டம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜகவின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களான GK Vasan, ஏஷி சண்முகம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க திறந்த வாகனத்தில் வந்த பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
தமிழானி உயர்ந்திடவா, தடை மீறி பறந்திடவா, வரலாற்றை தெரிந்திடவா, தன்மானம் மீட்டிடவா, விடியாத விடியலை நீ பணியாமல் எதிர்த்திடு நீ, விடியாத விடியலை நீ பணியாமல் எதிர்த்திடு நீ, துணிவோடு துரத்திடு நீ, வெறி கொண்டு வா மலை அஞ்சாத இமயமலை
பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழ் மொழியை உலகம் முழுவதும் எடுத்து சென்றவர் பிரதமர் மோடி என புகழாரம் சூட்டினார். நாடாளுமன்றத்தில் செங்கோலை நிறுவியவர் மோடி எனவும் குறிப்பிட்டார்.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழை, தமிழ் மக்களை, தமிழ் நாட்டை, தமிழ் மொழியை, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் பண்பாட்டை உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்ட தலைவர் நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். ஐநா சபையில யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று முழங்கினார்கள். பாராளுமன்றத்தில் நம்முடைய செங்கோலை நிறுவினார்கள். அப்படிப்பட்ட தலைவரை மீண்டும் ஒரு முறை என் மண் என் மக்கள் யாத்திரையுடைய நிறைவு விழாவிற்கு வருக வருக என உங்கள் சார்பாக வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இதனைத் தொடர்ந்து பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றம் பல்லடத்தில் இருந்து தொடங்கியிருப்பதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற பிரதமர் மோடி மட்டுமே காரணம் எனவும் கூறினார். நாடாளுமன்ற தேர்தலில் 450 தொகுதிகளில் வென்று மோடி மீண்டும் பிரதமராவார் எனவும் குறிப்பிட்டார்.
கூட்டணி 39 எம்பிக்களை அமர்த்து அழகு.
பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு நம்முடைய
உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குன்னா ஒரே ஒரு மனிதர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் காரணம், வேறு யாரும் கிடையாதுங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டை மறுபடியும் நமக்கு திருப்பி அளித்த நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு ஒரு ஜல்லிக்கட்டு காளை அதை ஐயா அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். இதுபோல இன்னும் 1000 பரிசு பொருட்கள் கொடுக்கலாம். தமிழகத்தினுடைய பட்டி தொட்டிக்கு எங்க போனாலும் கூட நம்முடைய ஆட்சியினுடைய சாட்சியாக எல்லா மக்களும் கூட மோடி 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 என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இந்த முறை தமிழகம் 2014 19 நாம் செய்த தவறை சகோதர சகோதரிகள் செய்ய போவது கிடையாது. பொய் பரப்புரைகளுக்கு காது கொடுக்க போவது கிடையாது. யார் என்ன சொன்னாலும் கூட நமக்கு தெரியும், இந்த தேர்தலில் மூன்றாவது முறையாக ஆட்சியில மோடி ஐயா அமரப்போகின்றார்கள் என்றது ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியுங்க. தெரியாதவர்கள் இந்தியாவில தமிழ்நாட்டில் யாரும் இல்லைங்க ஐயா. ஆனா மோடி ஐயா அவர்கள் 400 தாண்டி 450 எடுத்து செல்ல வேண்டும் என்றால் தமிழகத்திலிருந்து 39 தொகுதிகள் நம்ம கொடுக்கணுங்க ஐயா.